அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருவொற்றியூர் தெற்கு பிரகாரம் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சங்கர மடத்தில் ஸ்ரீ சுந்தரர் அடியார்கள் குழுவின் திருமுறை பண்ணிசை விண்ணப்ப அரங்கேற்றம் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பிரும்ம ஸ்ரீ ஈஸ்வரன், ஸ்ரீ ஹரிஹரன், குருசாமி கவிஞர், ஸ்ரீ சாணுபுத்திரன், இன்னிசை தேவாரப் பாடகர் ஓதுவார் பா. மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவில் ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்றி வாழ்த்துகள்.
பண்றாரு மரியாதை அது நம்ம.
அன்பர்களுக்கும் சிவனடியார்களுக்கும்.
சோத்திர பண்றாரு. இதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் குரூப் ஒன்று இருக்கு. அதே மாதிரி நீங்களும் அதெல்லாம் இருக்கீங்க எல்லாரும், அதையும் கொண்டு வந்தார். அதனால கிரெடிட் கோஸ் இவரையும் வந்து வரும். ஒரு ஆள் இல்லாமல் நடக்காது.
நம்ம காசு செலவு விடுதெல்லாம் கேட்கணும். மணிமாமா இல்லாத குறை அவர் தான் தீர்த்து வைக்கிறார்.
திருமுறை அருளியவர் சுந்தரர். நாடு சோழநாடு, காவிரி தென்கரை, தலம் ஆரூர். பண் கொல்லிக்கோணம், ராகம் நவரோசி, தாளம் ஆதி.